Hey guys, thanks for here. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சைப்ரஸ் அப்படிங்கிற ஒரு குட்டி நாட்டுக்கு போகிறாரு. G7க்காக கனடா கிளம்புற அவர் அதுக்கு முன்னாடி சைப்ரஸுங்கிற குட்டி நாட்டுக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி தான். ஆனால் சைப்ரஸுங்கிறது மிக முக்கியமான நாடு. இது யூரோப்பியன் யூனியனில் இருக்குது. சைப்ரஸ் நாடு பார்த்திங்கன்னா ஒரு ஆக்கிரமிப்பு, துருக்கியால் ஆக்கிரமிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஒரு நாடு. ஆப்ரேஷன் சிந்தூரில் நமக்கு தெரியும் துருக்கி பாகிஸ்தானுக்காக என்னவெல்லாம் பண்ணாங்கன்னு. பாகிஸ்தானுக்காக ட்ரோன் கொடுத்தாங்க, இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் ஈடுபட்டாங்க, கராச்சியில் அவங்களோட ஒரு போர்க்கப்பலே வந்து நிறுத்துனாங்க. இல்லைனா இந்தியா தாக்கிரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் கிட்டத்தட்ட ஓப்பனாகவே பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எப்போவுமே இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடு தான். ஐநா சபையாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்காக இருக்கட்டும், இல்லை காஷ்மீர் விவகாரமாக இருக்கட்டும். ஸோ துருக்கிக்கு செக் வைக்கிற மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சைப்ரஸ் அப்படிங்கிற நாட்டுக்கு போகிறாங்க. சைப்ரஸ்ங்கிற நாடு ஏன் முக்கியம் இந்தியாவுக்கு அப்படின்னு நம்ம நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. சைப்ரஸுங்கிறது துருக்கியோட அண்டை நாடு. இது துருக்கியிலேருந்து ஒரு சில கிலோமீட்டர், ஒரு 20 கிலோமீட்டர் கடல் ரேஞ்சில் தான் இருக்குது. இது வந்து ஒரு குட்டி தீவு. துருக்கி பார்த்தீங்கன்னா சைப்ரஸில் ஒரு 37% பகுதியை ஆக்கிரமிப்பு, அநியாயமாக ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சைப்ரஸ் பார்த்தீங்கன்னா குட்டி தீவு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 80% மக்கள் பார்த்தீங்கன்னா க்ரீக் ட்ரைபல்ஸ், அதாவது கிரேக்க மொழி பேசக்கூடிய மக்கள். மிச்சம் 20% பார்த்தீங்கன்னா டர்க்கிஷ், துருக்கி இனம் பேசக்கூடிய மக்கள். அதுக்காக துருக்கி என்ன பண்ணுறாங்கன்னா 2000லேயே பார்த்தீங்கன்னா சைப்ரஸில் 3ல் ஒரு பகுதி, அதாவது 37% நிலப்பகுதியை அவங்க போர் தொடுத்து அவங்க ஆக்கிரமிப்பு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. இது இன்னுமே டிஸ்பியூட்டட் ஏரியா தான். துருக்கி மட்டும்தான் அதை தன்னோட நாடுன்னு கிளைம் பண்ணுறாங்க. மிச்சம் எந்த நாடுமே ஏற்றுக்கல. இது ஏன் வெளியவே தெரியலன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் யூரோப்பியன் யூனியன். யூரோப்பியன் யூனியன் நம்ம எப்போவுமே தெரியும், இந்த மேற்குலக நாடுகள் பூத்து குலுங்குற மாதிரியும் அமைதியும் அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் பல விஷயங்கள் இருக்குது. இது மூடி மறைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. துருக்கியால் பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு நாடு பார்த்திங்கன்னா சைப்ரஸ். துருக்கியோட அண்டை நாடாக இருக்கிற சைப்ரஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கடுமையாக அதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு எதுக்கு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் போகணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற முறையில் கண்டிப்பாக இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வந்து சைப்ரஸுக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக நம்ம சைப்ரஸை சப்போர்ட் பண்ணணும். அதுதான் என்னோட தனிப்பட்ட விருப்பமும் கூட. ஏன்னா துருக்கி வந்து ஆப்ரேஷன் சிந்தூராக இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட வகையில் இந்தியா மேலே வெஞ்சன்ஸ் வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க. கண்டிப்பாக இதுக்கு நம்ம எதிர்வினையாற்றணும். நம்ம சைப்ரஸ் மாதிரியான நாடை நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். சைப்ரஸை பார்த்தீங்கன்னா இன்னுமே கூட அந்த ஆக்கிரமிப்பு பகுதி துருக்கி கட்டுப்பாட்டில் இருக்குது. அது எந்த ஒரு நாடுமே ஏற்றுக்கல. காஷ்மீரில் எப்படி சில பிரச்சனையான நிலப்பகுதிகள் இருக்குதோ நம்ம சொல்கிறோம் பிஓகேங்கிறோமோ, அந்த மாதிரி துருக்கி ஆக்கிரமிப்பு பகுதி சைப்ரஸில் இருக்குது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா சைப்ரஸுங்கிற குட்டி நாடு மிக பெருமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சைப்ரஸுங்கிற நாட்டுக்கு விசிட் பண்ணுறாரு. அவர் விசிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சைப்ரஸில் பார்த்தீங்கன்னா க்ரீன் லைனுன்னு ஒன்று இருக்குது. அந்த க்ரீன் லைன் பார்த்தீங்கன்னா நம்ம பிஓகே சொல்கிறோம்ல, அதாவது க்ரீன் லைனு, அதுக்கு இந்த பக்கம் சைப்ரஸ் கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா துருக்கி கண்ட்ரோல் பண்ணுற பகுதி இருக்குது. இதை நேரடியாக அந்த லைனுக்கே போய் விசாரித்தார். இப்போ ஒரு நம்ம இப்போ இந்தியாவுக்கோ இல்லை பாகிஸ்தானுக்கோ ஒரு நாட்டோட தலைவர் வந்து நேராக அந்த காஷ்மீரோட எல்ஓசிக்கே போனால் எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு. இது ஒரு கிளியர் மெசேஜ். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கள் வழியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்கள் வழியில் வருவோம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பிரைம் மினிஸ்டர் போன இதில் நிறைய கோஆப்ரேஷன் டீல்லாம் நிறைய சைன் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான டீல் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன். அது டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் என்ன பார்த்தீங்கன்னா நேரடியாக இராணுவ அக்ரிமெண்ட்லாம் கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னா இன்டெலிஜென்ஸ் ஷேரிங். அதாவது இந்தியாவுக்கோ சைப்ரஸ்க்கோ எதிராக எந்த ஒரு நாடு காய் நகர்த்தினாலும் அது அந்த நாடு தெரிகிற பட்சத்தில் ஷேர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ட்ரக்ஸாக இருக்கட்டும், இல்லைனா மொபிலைசேஷனாக இருக்கட்டும், அதாவது இராணுவத்தை நகர்த்துறதா இருக்கட்டும், ஒரு நாட்டுக்கு அகேன்ஸ்டாக இராணுவத்தை நகர்த்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணிக்கணும், பரஸ்பர முறையில் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவும் சரி சைப்ரஸும் சரி கையெழுத்திடுறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினான்ஸ் டீல் தான். இந்தியாவோட trade agreement, India Middle East Europe corridor இருக்குது. அதாவது இந்தியாவையும் யூரோப்பையும் மிடில் ஈஸ்ட் வழியாக காரிடார் இணைக்கிற வழி தான் பார்த்தீங்கன்னா அந்த IME project. இதில் முக்கியமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைப்ரஸ். ஏன்னா சைப்ரஸ் தான் யூரோப்போட நுழைவாயில்னே சொல்லலாம். அந்த மிடில் ஈஸ்ட் முடிஞ்சு அதுக்கப்புறம் இருக்கிற கடல் பகுதியில் இருக்கிற முதல் நாடு பார்த்தீங்கன்னா சைப்ரஸ். ஸோ கண்டிப்பாக சைப்ரஸ்ங்கிற நாடு இந்த இதில் முக்கியமான ப்ராஜெக்ட். ஸோ சைப்ரஸ் நமக்கு கண்டிப்பாக முக்கியமான நாடு தான். கண்டிப்பாக அது நமக்கு ஆதரவு அளிக்குங்கிற பட்சத்தில் காலங்காலமாகவே பார்த்தீங்கன்னா சைப்ரஸ் ஐநா சபையிலும் இருக்கட்டும், இல்லைன்னா இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி நடைபெற்ற பஹல்காம் அட்டாக்காக இருக்கட்டும், சைப்ரஸ் ஒரு ஓப்பனாகவே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடு தான். கண்டிப்பாக நம்மளும் அவங்க சப்போர்ட் பண்ணுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த ரிலேஷன் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பாக தான் போக போகுது. ஸோ கண்டிப்பாக இந்தியாங்கிற நாடு சைப்ரஸுங்கிற நாடுக்கு சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சைப்ரஸுங்கிற நாடு இந்தியா கிட்ட இருந்து அந்த யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், அந்த யூபிஐ, இந்தியா யூஸ் பண்ணக்கூடிய யூபிஐயும் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்தியா அதையும் ஷேர் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்தியா அந்த மாதிரி பெரிய எட்ஜ் எடுக்கணும். நம்ம எப்படி துருக்கி நம்ம நாட்டுக்கு வர அண்டை நாடுகள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்களோ, நம்மளும் துருக்கிக்கு அகைன்ஸ்டாக இருக்கக்கூடிய அண்டை நாடுகளை சப்போர்ட் பண்ணணும். அவங்க பண்ணுற அதே மாதிரி தான் நம்மளும் பண்ணணும். இதில் நம்ம கொஞ்சம் வீக்காக இருந்தோம் கண்டிப்பாக நம்ம போகிற போக்கில் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். இப்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் G7 நாட்டுக்காக கனடா போயிருக்காரு. நம்ம கண்டிப்பாக அதை பற்றி அடுத்து வர வர வீடியோக்களில் பேசுவோம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ எந்த ஒரு கட்டும் எந்த ஒரு எடிட்டும் இருக்காது. எதுக்காக நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போனா தான் என்னோட நான் பேசுகிறது தெளிவாக பேசுவேன், எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரதுக்காக தான் அப்படி பண்ணுறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தயவு செய்து ரொம்ப நன்றி. எனக்காக இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி நம்புறேன். Thanks for வாட்சிங் this video. Thank you.